அனைவருக்கும் வணக்கம். ஸோ இது வரைக்கும் நம்ம அப்போஜிஸ் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஓடிடி பிளாட்ஃபார்மில் thousand rupees, five thousand rupees, twenty five thousand rupees இந்த பேக்கேஜஸ்க்கு எப்படி மைசெல்ஃப் ஆக்டிவேஷன், அதாவது நம்மளே நம்ம ஐடிக்கு எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தோம். பட் இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, same thousand rupees, five thousand rupees, twenty five thousand ருபீஸ்க்கு எப்படி நம்ம ஐடியிலேருந்து மற்றவங்களுக்கு ஐடி ஆக்டிவேஷன் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து ரொம்ப ஷார்ட்டாக ஸ்ட்ரைட்டாக அந்த ரெக்வெஸ்ட் போடுற பேஜிலேருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எப்படி ரெக்வெஸ்ட் போடுற பேஜுக்குள்ளே போகணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதுக்கு முந்தின வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வீடியோ லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. So இப்போ நாம் இந்த பிளான் ஆக்டிவேஷன் ரெக்வெஸ்ட் பேஜில் அமௌண்ட்டு, அதுக்கப்புறம் டிரான்சாக்ஷன் ஐடி அதை வந்து டைப் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து அதர்ஸ் நான் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக வந்து என்ன பிளான் ஆக்டிவேஷன் பண்ண போகிறேன், எவ்வளோ ரேட் அப்படின்னா தௌசண்ட் ருபீஸ் அதில் வந்து நான் வந்து ஆக்டிவேஷன் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த கீழே கூடிய தௌசண்ட் பாக்ஸ் அதை வந்து நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்படி கிளிக் பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ மெம்பர்ஸ் அப்படின்னு காட்டும். ஸோ நான் ஒன்று அப்படின்னு நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஒன்றுன்னு நான் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து அதுக்கு கீழே வந்து ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். பாருங்கள், plan thousand APOGEES I D of members அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து ஒரு பாக்ஸ் வந்து காட்டுது. ஓகேங்களா? So member thousand plan member ஒன்று அப்படின்னு காட்டுது. ஸோ இந்த இடத்துல நான் யாருக்கு ஆக்டிவேஷன் பண்ண போகிறேனோ அவங்களோட ஏஜ் நம்பரை நான் டைப் பண்ணுறேன் இந்த இடத்துல. ஓகேங்களா? So eight double four double nine one. ஓகேங்களா? ஸோ அப்படிங்கிறது அவங்களோட ஐடி நம்பர். ஸோ அந்த ஐடி நம்பரை டைப் பண்ணுறேன். ஸோ இதை மட்டும் கொஞ்சம் பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ ஒரு டைம் ரெண்டு டைம் கூட வெரிஃபை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு சப்மிட் ரெக்வெஸ்ட் கொடுத்துட்டு ஓகே, then again okay கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேஜில் வந்து நிற்கும். ஸோ என்னோடய ஐடி வந்து ஜெகதீஸ்வர். இந்த ஐடியிலேருந்து தௌசண்ட் ருபீஸ் ரெக்வெஸ்ட்டு போட்டாச்சு. ஸோ பெண்டிங் ஸ்டேட்டஸில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ செக் பண்ணிவிட்டு தென் அகைன் நான் ஜிமார்ட் பேக் பட்டன் கொடுத்து நான் வெளியே வந்துக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போது அடுத்ததாக நான் போட்ட ரெக்வெஸ்ட்டு வந்து அப்ரூவல் ஆயிடுச்சா இல்லையா, இல்லை ரெக்வெஸ்ட்டு போட்டால் இல்லையா நான் எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா வெளியே வந்துட்டு எகைன் சுவிட்ச் டு ஓடிடிக்குள்ளே நான் போய்க்கிறேன். ஓகேங்களா? ஸோ சுவிட்ச் டு ஓடிடிக்குள்ளே போயிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் ஓடிடி பிளாட்ஃபார்மில் வந்து தென் மெனு பட்டன் கிளிக் பண்ணிக்கிறேன். சரிங்களா? ஸோ மெனு பட்டன் நான் கிளிக் பண்ணிவிட்டு அடுத்ததாக பேமெண்ட் ரிப்போர்ட்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் போட்ட ரெக்வெஸ்ட்லேருந்து எல்லா ரெக்வெஸ்ட்டும் எனக்கு வந்து காமிக்கும். அதில் எது பெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறது மேலே டாப்பில் இருக்கும். ஸோ இப்போ போட்ட ரெக்வெஸ்ட்டு பாருங்கள், பெண்டிங்கில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது ஆஃபீஸ்லேருந்து அப்ரூவல் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? இன்கேஸ் டிலே ஆச்சுன்னா நான் சொன்ன மாதிரி office customer care number double nine four three triple nine three one nine இந்த நம்பருக்கு நீங்கள் இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே சென்ட் பண்ணீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு அப்ரூவல் பண்ணி வெரிஃபிகேஷன் பண்ணி அப்ரூவல் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? Okay okay thank you all. So மீண்டும் அடுத்த ஒரு ரொம்ப உபயோகமான ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன் உங்களை. ஓகேங்களா? All the best, wish all success. Thank you so much to everyone.